ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மெய்ஞானம் அடைய வேண்டுமா? வாருங்கள் ஓங்கார குடிலுக்கு. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தான பலம் ஞான பலம் உலகோர் தரணியோர் அடைந்து உயரவே ஞான சபையாம் பிரணவ குடிலை ஞானிகளை கூட்டி அரங்கன் யானும் அரங்கன் யானும் அமைத்து அருளி வர அணுகுவோர் எல்லாம் தேறுவார் என வரங்கள் தந்து குருவார அருளாசி வழங்குவேன் குரோதி சேல் திங்களில். திங்களில் முதல் குருவார அருளாசி தேசிகனார் யானும் யானும் வழங்குவேன். ஓங்கார மெய்ஞானம் அடைய வேண்டுமா? ஓங்கார ஓங்கார குடிலை அடைந்தால் போதும் போதுமப்பா. வேலவனார் ஆசி காட்சி புண்ணியத்தை கொண்டு அடைய நேரும். ஆதரவாய் அரங்கன் என் குடில் அமுதாம் அருளமுதை உண்டால் போதுமப்பா. அப்பனே தானென்ற கர்வங்கள் அகன்றொழிந்து உலக உயிர்களில் சுப்பனே நிரம்பி உள்ளார் எனும் சூட்சமமும் விளங்கி ஜீவதயவு பிறக்கும் பிறக்குமே. உயிர்கொலை நீக்கியே பிறப்பறுக்கும் சிவநெறி சைவநெறி தழுவியே அறத்தின் வழி சொல் செயலுமாகி அரங்கன் என் சன்மார்க்கம் சரியென சரியே சரியே என சரணாகதி கண்டிடும் சக்தியும் மன உறுதியும் கூட்டி அரங்கன் என்னுள் ஆறுமுகனார் இருக்கும் அவதார மகிமையும் விளங்கி இனிதே இனிதே என் காட்சி வேலவன் காட்சி ஏழாம் படை வீட்டில் கண்டடைய நேரும். கனி வேலவன் கருணை தந்து நடத்தும் கலியுக தரும சாலைதான் ஓங்கார குடில் எனும் எனும் உண்மையும் நம்பகமும் விளங்கி இனிதே அன்னதான பணியில் தொண்டுடன் தான தர்மமாக பொருளுதவி செய்து தடையின்றி தொடர்ந்து வர நேரும். வர வர ஞானிகள் பலம் மிக்க வரமும் ஆசியும் தனி பலமாகியே சரவண ஜோதியில் பல ரகசியம் சாகசமாய் அனுதினமும் கண்டுணர்ந்து உணர்ந்து ஞானிகள் ஆவாரப்பா. உண்மை உண்மை நெறி உண்மை குருவழி உணர்ந்து கலந்து பிறவா பேறு உலகோர் யாவரும் அடைவாரப்பா. அரங்கன் என் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.